இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாக்கம். ஸோ இப்போ வந்து என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இந்த வீக்கெண்ட் அதுவுமா எங்கே போகலான்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஸோ பட்டினப்பாக்கம் போகலாம். ஸோ மேபி இந்த வீடியோ உங்களுக்கு மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒன்ஸ் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட என்னுடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அந்த way we are going to Pattinapakkam. Going to the Pattinapakkam. So இப்போ ஜேர்னி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா towards we are going to Pattinapakkam. So Marina beach இதெல்லாம் கலைஞருடைய நினைவு இடமெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து பட்டினப்பாக்கம் இருக்குது. So on the way we are going. So அப்படியே பார்த்துட்டே இருங்க. ஸோ நைட் டைமில் எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பட் என்னன்னா heavy traffic, it's a lot of heavy traffic. So it's very beautiful. But என்னன்னா ஒரு சின்ன க இதுனா எங்களுக்கு ரொம்ப ஹெவி டிராஃபிக் இந்த வீக்கெண்ட் அதுமா. So there is a lot of traffic. So that is a issue. So வீக்கெண்ட்னாவே ரொம்ப ஹெவி டிராஃபிக்காக தான் இருக்கும். டே டைமில் இருக்கிறதோட இன்னைக்கு வீக்கெண்ட் அதிகமாக அதிகமாக இருக்குது. ஸோ அந்த way we are going. So போகலாம், போய் என்னென்ன ஃபிஷ் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பிளாக்ல நம்மளுடைய சேனலை அதுதான் பார்க்க போகிறோம். மேபி உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்களும் வந்து இன்னைக்கு பாருங்கள், வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் உடனே வாங்க. So on the way towards we are going to Pattinapakkam. So night டைமில் பாருங்கள், மூணு கூட சூப்பராக இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது நைட் டைமில். It's very very really absolutely very good. So we are going towards Pattinapakkam. சூப்பராக இருக்குது. அப்படியே நாங்கள் ட்ராவல் அப்படியே போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்க. We have reached to the Pattinapakkam almost. So on the way we are going. It's uh, slightly heavy traffic. So இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
பட்டினப்பாக்கம் ஸோ சூப்பராக இருக்குது. நைட் டைம்ல ட்ராவல் பண்ணுறதே வேற லெவலில். ஸோ நீங்களும் இந்த மாதிரி நைட் டைம்ல ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல மறந்துடாதீங்க. So almost we have reached. So towards on the way we are going to Pattinapakkam. So நான் ரீச் ஆகிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் என்னென்ன ஃபிஷ் அதெல்லாம் அவைலபிளாக இருக்குது அண்ட் எவ்வளோ சீப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே ஸோ எங்கன்னா பட்டினப்பாக்கத்துக்கு வந்துட்டோம். பட்டினப்பாக்கம் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ வாங்க போகலாம் ஃபிஷ் மார்க்கெட். ஸோ என்னென்ன ஃபிஷ் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, மீன் செம்மையாக இருக்குது. ஸோ நிறைய மீன் அவைலபிளாக இருக்குது. ஸோ பாருங்க. ஸோ இந்த மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, எல்லா ஃபிஷ்ஷுமே ஃப்ரெஷ்ஷாக அவைலபிளாக இருக்குது. ஃபிஷ்ஷு இது கொடுவா மீனுங்களா? செம்ம பெருசாக இருக்குதுல்ல கொடுவா மீன்.
எல்லாம் நல்லா பெரிய மீனாக தான் இருக்குது இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான்.
ம்
கூறு நானூறுவாயா?
ஷீலா நானூறுரூவா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஷீலா வந்து ஃபோர் ஹண்ட்ரடு கூறு. ஸோ இங்கே பாருங்க, கூறு வந்து நானூறுரூவா. எது இது சின்னது வந்து நூற்றி ஐம்பதுங்களா. செம்ம பெருசாக இருக்குது. ஸோ இங்கே தான் ரொம்ப வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். பட்டினப்பாக்கத்தில் ரொம்ப பெஸ்ட் அண்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்கும். இப்போ பாருங்க, நாங்கள் வந்து இந்த மீன் எடுக்க போகிறோம்.
இப்படி ஷூட்
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது,
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. பரவாயில்ல, வாங்கலாம்ல, வாங்கலாம்.
உங்க அம்மாவையும் காமி, அவங்க யூடியூப்ல வரட்டும்.
ஆ, அது கீழே விழுந்துச்சு பாருங்க.
அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இப்போ நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாக்கம் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ். வாங்க ஒன் பை ஒன்னா நான் ஷாப்ல விசிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, ரொம்பவே ஃப்ரெஷ் மீனாக இருக்குது. இங்கே சூப்பராக இருக்குது. எங்கே அஃபோர்டபுள் ப்ரைஸு. அண்ட் வந்து நீங்களும் வந்து கண்டிப்பாக வாங்க பட்டினப்பாக்கத்துக்கு, இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாமே பெரிய பெரிய மீனாக இருக்குது. இன்னைக்கு தான் வந்து வந்திருக்கு. முதல்ல என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். நான் மறுபடியும் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அடுத்து நம்ம இன்னொரு ஷாப்புக்கு போயிடலாம். ஸோ இங்கே பாருங்க, எல்லாமே இருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. எல்லாமே இருக்கிற மீன் வந்து எல்லா டைப்ஸ் ஆஃப் மீன் இங்கே அவைலபிளாக இருக்கு. நண்பர்களே, மீன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. ஸோ எல்லா மீனுமே இங்கே இருக்குது. அண்ட் கூட்டம் வந்து எப்பவுமே வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த வீக் டேஸ் அதுவுமா இங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கும்.
ஸோ உங்களுக்கு என்னென்ன மீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீனுமே இருக்குங்க. நீங்களுமே வீக்கெண்ட் அதுவுமா பிளான் பண்ணுங்க. பிளான் பண்ணிட்டு நீங்களுமே பட்டினப்பாக்கம் வாங்க. பட்டினப்பாக்கத்துக்கு பட் வரும்போது இங்கே ரொம்ப வந்து ஸ்மெல்லாக இருக்கும், ஃபிஷ் ஸ்மெல்லாக இருக்கும். இங்கே வந்துட்டு வா மீனை வாங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஒரு குளியலை போட்டுருங்க. ஏன்னா ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும் இங்கே. பாருங்க, நான் வந்து ரெண்டு மீன் எடுத்திருக்கேன். ஆனால் இது செத்து போயிடுச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போறோம்னா பீஸ் பீஸாக கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிட்டு நாளைக்கு குழம்பு வைக்க போகிறோம். இதுதான் இது வந்து பட்டினப்பாக்கத்தில் வாங்கியிருக்கோம். அடுத்து என்ன நான் மீன் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன்.
என்ன
மீன் சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. பட் நான் சொல்லிடுறேன், நீங்கள் கண்டுபிடித்த முன்னாடியே இது வந்து தேங்காய் பாறை மீன். அதான் ஸ்பெஷலு. நாளைக்கு அந்த வீடியோவை பாருங்க.
சண்டே ஸ்பெஷல் சொல்லிட்டு
இப்போ பாருங்க நண்பர்களே, இங்க பாருங்க, நான் இந்த மீனை தான் வாங்க போறேன். சூப்பரா இருக்குது, ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்குது அண்ட் ரேட் அஃபோர்டபுளா இருக்குது பாருங்க, சூப்பரா இருக்குதுங்களா?
ஆ பரவாயில்லம்மா.
பாட்டி கொடுங்க கொடுங்க.
நான் இது நாங்க சாப்பிட்டது இல்ல. சாப்பிட்டு இல்ல இப்போ இந்த வாரம் சாப்பிட்டு அடுத்த வாரம் நாங்க வரோம். அதனால தான் சொல்றேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த பாட்டி கிட்ட வந்து வாங்கிக்கோங்க, ரேட் அஃபோர்டபுளா இருக்கு. நண்பர்களே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடமா மீன் தான் வாங்கியிருக்கோம்.
இப்போ கடமா மீன்
ரேட்டும் அஃபோர்டபுளா இருக்கு. இரநூத்தி ஐம்பது வந்து கூறு வாங்கியிருக்கோம். ஸோ நம்ம டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து நம்ம வாங்கியிருக்கோம்.
நீ இவங்களும் அவங்களும் வந்து வாங்க சொல். நல்லா இது சீப்பா கொடுக்குறாங்க.
இந்த பாட்டி தான் ரொம்ப சீப்பாக இருக்கு. அண்ட் வந்து நீங்களும் வந்து வாங்கிக்கோங்க. இங்கே இந்த கடையில் வந்து என்ட்ரன்ஸ்ல வந்தீங்கன்னாவே முதல் கடை ஃபர்ஸ்ட் கடையே இந்த வீடியோ தான்.
ஃபர்ஸ்ட் கடையே
இந்த பாட்டி தான் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல வந்த உடனே பாட்டி இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் கடை
ஃபர்ஸ்ட் கடை
சொல்றேன்.
பார், பாட்டியே சொல்றேன், சொல்லுங்க.
கரெக்டா இருக்கும் நம்ம கையில கட்டி எடை. வாங்க, கம்மியா அதிக ஆசைப்பட மாட்டேன். வாங்க.
இப்போ நீங்களே கேட்டுட்டீங்க, விலை வந்து அதிகமாக ஆசைப்பட மாட்டாங்க. ஸோ வந்து ரொம்ப ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ மறக்காம சேனலுக்காகவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்க வெட்டுறது?
வஞ்சர மீன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா ஒரு மீன். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அங்கே ஒரு.
இதுலேயே நம்ம எல்லாமே பார்த்துட்டோம் என்னென்ன மீன் அவைலபிளாக இருக்குது பட்டினப்பாக்கத்தில். ஸோ உங்களுக்கு மேபி இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. வீடியோவை எடுத்தது உங்களுக்காக தாங்க. உங்களுக்குமே தெரியணும் சென்னையில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் அவைலபிளாக இருக்குன்னு. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும். அப்போ தான் தெரியும் நான் நான் மீன் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. என்னுடைய வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவை சந்திக்கும் வரை இப்போ உங்களை வீடியோ பேர் வந்து take care, love you all, bye.